Hi hello everyone, welcome back to KALAIMANI'S Kitchen Vellore. இன்னைக்கு என்ன டிஷ் சமைக்க போறோம்னா அம்மா சொல்லுவோம்.
இன்றைக்கி ஓவியா வந்து மழை நல்லா தூறினே இருக்கிறதுனால எனக்கு காரசாரமாக ஒரு மிளகா பஜ்ஜி செஞ்சு கொடுங்கன்னு கேட்டா. கொஞ்சம் காரசாரமாக நல்லாயிருக்கும், அதுதான் பண்ணி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பஜ்ஜி மிளகா அது மாதிரி இருக்குது, அது வாங்கியிருக்குது. இது இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸ் வாங்கிடலாம், ஆனால் நமக்கு பெரிய சைஸ் தான் கிடச்சிது. இதை விட சின்னதாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுமாரி இதை முனையை வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இப்படி ரெண்டாக க இந்த காம்போடு வர்ற மாதிரி கட் பண்ணணும். இது இப்படியே போட கொஞ்சம் இதில் வந்து நம்ம உப்பு மிளகா கொஞ்சம் தடவி வச்சுட்டோம்னா கொஞ்சம் உப்பு காரம் ஏறி இருக்கும். ஒரு அஞ்சு மிளகா எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிது. இது இருக்கட்டும். நம்ம இப்போ அதுக்கு மாவு பஜ்ஜிக்கு போட்டு துவைச்சி போடுறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். இது கடல மாவு எடுத்துருக்குது. நமக்கு க இதில் நம்ம அளந்து மெஷர்மெண்ட் அளந்து போட்டுக்கலாம். இது நாலு கடல மாவு போட்டால் ஒரு அரிசி மாவு கணக்கு. இந்த அரிசி மாவு நம்ம வீட்டிலே அரைச்சது, அதில் ஒன்று சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வந்து போட்டோம்னா அது கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு கொஞ்சம் இருக்கும். கடல மாவுன்னா சூடாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஆறிட்டாலும் வத வதன்னு நமந்து போன மாதிரி இருக்கும். இது தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்குது. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட்டி குறைச்சி போட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்ந்து அரைச்சது ஒரு ஸ்பூன் போட்டுக்குது. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம் கொஞ்சம். இந்த கடல மாவு சேர்த்தது எல்லாமே கொஞ்சம் கேஸு ஃபார்ம் ஆகும், அதுக்காக கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள். எண்ணெய் காய வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆகிற மாதிரி ஊற்றலாம். இப்போ அது நான் வந்து ஈனோ சால்ட் எடுத்துருக்கிறேன். அது சும்மா ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி சே ஒரு ஸ்பூன் இல்லை, ஒரு கால் ஸ்பூன் தான் அது சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். சாதா பஜ்ஜிக்கு கரைக்கிறத விட இது கொஞ்சம் கெட்டியாக கெட்டியாக கரைக்கணும். அப்போ தான் அந்த மிளகாவில் ஒட்டும். இது மிளகா நைஸாக இருக்குது இல்லை, அதில் அவ்வளோ ஒட்டாது தண்ணியாக இருந்தால். இது இப்படியே போகிறத விட நம்ம இந்த மாவு கரைச்சதை அந்த டம்ளரில் ஊற்றிட்டா இது டிப் பண்ணி போடுறதுக்கு மிளகா நல்லா டிப்பாகி வரும். அதனால் இந்த டம்ளரில் ஊ இது கரைச்சதை அதில் ஊற்றிட்டு நம்ம அப்புறம் தான் பஜ்ஜி போட போகிறோம். இப்போ இந்த மாவு கரைச்சதை நம்ம டம்ளரில் ஊற்றிக்கலாம்.
இது இப்படியே பஜ்ஜி போடுறதை விட இதில் கொஞ்சோண்டு உப்பு தூள் மிளகாத்தூள் தடவிட்டு போட்டோம்னா இன்னும் நல்லா மிளகா காரம் உப்பு எல்லாம் சேர்ந்து இருக்கும். அதனால் கொஞ்சோண்டு உப்பும் கொஞ்சம் தனி மிளகாவும் சேர்த்து கலந்துக்கணும். கலந்துட்டு சும்மா இப்படி கொஞ்சம் தடவி விட்டுறது. இது உள்ளே கொஞ்சம் காரம் ஏறும். இப்போ பஜ்ஜி மாவில் போடும்போது இந்த மிளகா காரம் பஜ்ஜி மாவு காரம் எல்லாம் சரியாக இருக்கும். பஜ்ஜி சுடுறதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றி காய வச்சிடலாம். கடலெண்ணெய் தான் எடுத்துருக்குது. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதுமாரி இந்த டம்ளரில் இருந்துட்டால் நமக்கு போடுறதுக்கு வசதியாக இருக்கும். மாவும் நிறைய வேணுன்றது இல்லை. பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. பஜ்ஜி கேட்டவங்க இப்போ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஆக்சுவலாக வந்து சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பஜ்ஜி வந்து நம்ம நிறைய பேர் வந்து டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடுவாங்க. கெச்சப் தொட்டு, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி இதெல்லாம். எனக்கு வந்து தக்காளி சட்னி சாப்பிட்டு ரொம்ப பிடிக்கும். நான் அதனால தான் அவங்ககிட்ட கேட்டிருந்தேன், நான் பண்ணும்போதே ரெண்டும் சேர்த்து பண்ணுங்க அப்படின்னு.
தேங்காய் சட்னி தான் பெரும்பாலும் சாப்பிடுவோம். ஆனால் இவளுக்கு வந்து தக்காளி சட்னி தான்.
எனக்கு தக்காளி சட்னி தொட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். இது கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் KALAIMANI'S KITCHEN VELLORE subscribe பண்ணுங்கள். Thank you.
Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.